நெருப்பு மனித நாகரிகம் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அதுதான். பட் அந்த நெருப்பை நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களை வளர்த்த அந்த நெருப்பே உங்களை அழிக்கக்கூடும். This is unsigned, காட்டுத்தீயின் கோரத்தாண்டவம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போலாண்டில் நடந்த ஒரு சின்ன அகழ்வாராய்ச்சியில் இந்த ஒரு சின்ன ஃபாசில், இந்த ஒரு படிமம் கிடைக்குது. மனித படிமமோ மிருக படிமமோ கிடையாது, ஒரு துண்டு கறிக்கட்டையோட படிமம். படிமத்தோட வயசு அவங்க ஆராய்ஞ்சு பார்க்கும் போது தான் மிகப்பெரிய ஷாக். நானூற்றி ஐம்பது மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த படிமம் உருவாக்கப்பட்டிருக்கான். இதில் என்னடா ஷாக், இந்த மாதிரி பல படிமங்கள் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெளி இந்த படிமத்தோட முதல் தன்மையே அது எரிஞ்சிருக்கு. நானூற்றம்பது மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு படிமம் எப்படி எரிஞ்சிருக்கும்? காட்டுத்தீயால். இந்த காட்டுத்தீக்கள் புது விஷயம்லாம் கிடையாது. பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியிலிருந்தே சாதாரணமாக இந்த பூமியில் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். எப்போ தண்ணியிலிருந்து முதல் ஆல்கே, முதல் மரம் தரைக்கு வந்ததோ, தரையில் எப்போ மரங்கள் தோன்ற ஆரம்பிச்சதோ, அந்த காலகட்டத்திலிருந்தே காட்டுத்தீக்களும் சகஜமான ஒரு விஷயமா தான் இந்த பூமியில் நடந்துட்டு இருக்கு. இப்போ பரவாயில்லைங்க, நம்ம பூமியில் இருபது பர்சன்டேஜ் அட்மாஸ்பியர் ஆக்சிஜனை தான் சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் முப்பது பர்சன்டேஜ் கிட்ட அட்மாஸ்பியர் ஆக்சிஜன் இருந்திருக்குமா. ஒரு நெருப்பேரியத்துக்கு என்ன தேவை? ஆக்சிஜன். அது கூடவே சேர்ந்து ஃபியூவல். சொந்த வகையில் காடுகள் மலைகளில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மரங்கள் வயசாகியோ இல்லை மனிதனால் வெட்டப்பட்டோ இல்லை இயற்கை பேரிடர்களால் கீழே விழுந்து கிடக்கும். விழுந்து கிடந்த அந்த மரங்கள் உளுத்து போய் ஒரு பர்ஃபெக்டான ஃபியூவலாக இருக்கும், எரிபொருளாக இருக்கும். ஆக்சிஜன் இருக்குது, எரிபொருள் இருக்குது. ஒரு சின்ன பொறி நெருப்பு இருந்தாலே போதும், மொத்த காடே பத்துக்கு நேரியும். இந்த பொறி நெருப்பை மனிதன் இல்லாத அந்த சமயத்தில் மின்னல்களோ இடிகளோ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி காட்டில் உருவாகும். இல்லைன்னா சில சமயங்களில் அதிக வெப்பம் கூட மிக பிரம்மாண்டமான காட்டுத்தீகளை சிம்பிளாக கிக் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. மில்லியன் லட்சக்கணக்கான வருஷங்களாக காட்டு தீக்களுங்கிற ஒரு விஷயம் பல காடுகளை அழிச்சு நாசமாக்கியிருக்கு. இந்த காட்டு தீக்கள்ல மொத்தம் மூன்று வகை இருக்கு. கிரவுண்ட் ஃபயர்ஸ், பேருக்கேற்ற மாதிரி பெரிய பெரிய காடுகளில் ஓங்கி வளர்ந்துருக்கக்கூடிய மரங்கள் உச்சி வரைக்கும் இந்த நெருப்பு போகும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு முழு மரத்தையே அழிக்கிற மாதிரி தான். இந்த காட்டு தீக்களை தடுக்கிறதுங்கிறதும் இது பக்கத்தில் போகிறதுங்கிறதும் மிக ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா உச்சியில் இருக்க குரங்கு எப்படி ஒவ்வொரு கிளையாக ஏறி அத்தத்த மரம் தாண்டிட்டு போயிட்டே இருக்குமோ, அதே மாதிரி கொஞ்சம் காத்தடிச்சாலே இந்த க்ரௌன் ஃபயர்ஸுங்கிறது பக்கத்து மரங்களுக்கு ஈஸியாக தாவி அதிவேகத்தில் பரவ ஆரம்பிக்கும். இதை தடுத்து நிறுத்தவே முடியாது. க்ரௌன் ஃபயர்ஸ் அதுவாக நினைச்சாதான் உண்டு. மிக ஆபத்தான காட்டுத்தீ வகையில் இது ஒன்று க்ரௌன் ஃபயர். அதை தொடர்ந்து சர்ஃபேஸ் ஃபயர்ஸ், பேருக்கேற்ற மாதிரி தரை மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு நெருப்பு தான். காஞ்சு கிடக்கக்கூடிய புல் புதர்கள் மூலியமா இந்த நெருப்பு ஒவ்வொரு இடமா கடந்து போய்கிட்டே இருக்கும். இதை தடுக்கிறது ஓரளவுக்கு கஷ்டமா இருந்தாலும் மனிதனால் நினைச்சா தடுக்க முடியும். அந்த நெருப்பு அடுத்த இடத்துக்கு தாண்டி போகாத அளவுக்கு ஒரு பெரிய பள்ளத்தையோ இல்லை தண்ணீரையோ வச்சு இந்த நெருப்பை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். பட் அதிக காற்று அடிச்சிச்சுன்னா சர்ஃபேஸ் ஃபயர்ஸே க்ரௌண்ட் ஃபயர்ஸாக மாறும். கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கணும். மூணாவது வகை, மனிதனால் நினைச்சாலும் தடுக்க முடியாத ஒரு வகை, கிரவுண்ட் ஃபயர்ஸ், அதாவது தரை மார்க்கத்துக்கு மேலே இல்லாமல் தரைக்கு கீழே வேர்கள் இல்லைனா நிலக்கரிகளில் எரியக்கூடிய நெருப்பு. இந்த நெருப்பு உண்டாக்கக்கூடிய புகைங்கிறது கம்மியாக இருக்கும். நெருப்பு எரியுதா இல்லையாங்கிறத கூட உங்களால் நோட் பண்ண முடியாது. மெதுவாக தான் எரியும், ஆனால் வருஷ கணக்கில் எரியக்கூடிய தன்மை கொண்டது. சில சமயங்களில் அந்த நெருப்பு சர்ஃபேஸாக மாறி க்ரௌனாக மாறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஸோ மூன்று வகையாக இந்த காட்டுத்தீகளை பிரிச்சிருக்காங்க. இந்த மூணு காட்டுத்தீயுமே நேச்சுரலாகவும் உண்டாக்கலாம், மனிதனாலும் உண்டாக்கலாம். இப்போதைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் the காட்டுத்தீக்கள் மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் இடி மின்னலாகவோ எரிமலை குழம்புகளாகவோ இல்லை அதிக வெப்பத்தாலேயோ உருவாகுது. மற்றபடி நைன்டி பர்சன்டேஜ் காட்டுத்தீக்கள் மனிதனால் உருவாக்கப்படுதாங்க. சிகரெட் துண்டை குடிச்சிட்டு கீழே போடுறது, இல்லைனா electrical power surges, power lines அருந்து விழுறது, இல்லை காட்டுக்குள்ளே கேம்பிங் போனால் எரியிற நெருப்பை அணைக்காமல் வருதுன்னு சொல்லி சின்ன சின்ன தப்புகளால் மிக பிரம்மாண்டமான காட்டுத்தீகளை உருவாகும். இந்த காட்டுத்தீகள் உருவாகிறதுக்கு கிளைமேட் சேஞ்ச் ஏதாவது காரணம் இருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த பத்து வருஷத்தை விட இந்த பத்து வருஷங்கிறது கொஞ்சம் வெப்பம் கூடி தான் இருக்குது. உலகளவில் குளோபல் டெம்பரேச்சருங்கிறது இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, அதில் எந்த ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது. பட் இது மட்டுமே காரணம்ங்கிற மாதிரி நம்மளால சொல்லவும் முடியாது. ஏன்னா பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி அதிக டெம்பரேச்சர் உடைய நாட்கள் உருவாக தான் செஞ்சிருக்கு. இப்போவும் குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர்கள் கொண்ட காடுகளை அசால்ட்டாக அந்த காட்டுத்தீக்கள் ஒன்று ரெண்டு நாட்களில் அழிச்சிட்டு போயிட்டே இருக்கும். இவ்வளோ உயிர்களை கொல்ற இந்த காட்டுத்தீக்களை நம்ம தடுத்து நிறுத்தது தானே சரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதாங்க தப்பு. It's a part of fire ecology. எப்படி நிலத்தையும் தண்ணீரையும் சார்ந்து உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கோ அதே மாதிரி நெருப்பையும் சார்ந்து உயிர்கள் இருக்க தான் செய்யுது. இப்போ ஒரு பெரிய செழிப்பான காடை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. லட்சக்கணக்கான மரங்கள் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கு. எல்லா மரமும் அதோடைய ஆயுட்காலம் முடிய அங்கே தானே விழுது. இந்த மாதிரி ஒவ்வொரு மரங்களும் அதே இடத்துல விழுந்துட்டு இருந்துச்சுன்னா அது ஒரு குறிப்பிட்ட இடத்த அடைச்சி வைக்கிற மாதிரி தானே. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட இடத்துல அதிகமான ஃபியூவல் எரிபொருளும் சேர்ற மாதிரி தான். சிம்பிளாக ஒரு டப்பாவில் நீங்கள் பெட்ரோலை ஊற்றி வச்சு அதை நெருப்பு பற்ற வச்சிங்கன்னா என்ன ஆகும்? நெருப்பு எரியும். அதுவே பெட்ரோல் இல்லைன்னா எரியாதுல. இந்த கான்செப்ட் தான் காட்டுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும். காடுகளில் இருக்கக்கூடிய பெட்ரோலை நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது ஆப்வியஸ் அந்த உளுத்த மரங்கள். இப்படி காஞ்ச மரங்கள், புற்கள், இலைகள் எல்லாமே ஒன்று கூடி இருக்கும்போது ஒரு சின்ன பொறி படுற அந்த சமயத்தில் காட்டு தீங்கிறது பரவ ஆரம்பிக்கும். இந்த காடுகளை அந்த காட்டு தீ என்னதான் அழிச்சாலும் இந்த புது உயிர்களும் புது காம்ப்ளெக்ஸான எக்காலஜி உருவாகிறதுக்கும் காரணமாக இருக்காங்க. ஒரு சாதாரண காட்டுத்தீ அந்த காட்டோட எக்கோசிஸ்டத்தையே மாற்றி அமைக்கும். அந்த காடுகளில் நல்லா வாழ்ந்துட்டு இருந்த உயிரினத்தை அழித்து புது உயிரினம் வாழக்கூடிய ஒரு சான்ஸை இந்த நெருப்பு உருவாக்கி கொடுக்கும். உளுத்த மரங்களில் சேர்த்து இருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸை கம்ப்ளீட்டாக எரிச்சு சாம்பலாக்கி திரும்ப மண்ணுக்கே அனுப்பும். புது நியூட்ரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புது மரங்களும் புது செடிகளும் உருவாகிறதுக்கு காரணமாமையும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வாழக்கூடிய உயிரினங்களை துரத்தி வேறொரு உயிரினங்களை உள்ளே இறக்கி அந்த எக்கோசிஸ்டத்தை டைவர்ஸாக மாற்றும். புது உயிரினங்களோடு சேர்ந்து அந்த இடத்துல வந்து பழைய உயிரினங்களும் ஒன்றா சேர அந்த எக்கோசிஸ்டம், அந்த சுற்றுச்சூழலுங்கிறது இன்னும் விரிவடையுங்க.
அதே மாதிரி இன்வேசிவ் ஸ்பீஷிஸ்ன்னு சொல்லுவாங்க. வலுக்கட்டாயமாக உள்ள பூந்து மற்ற உயிரினங்களுக்கும் தொல்லை கொடுக்கக்கூடிய இந்த உயிரினத்தை அழிக்கிற ஒரு வேலையாகவும் இந்த நெருப்பு தான் அமையுமா. சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஒரு காட்டுத்தீ அந்த காடையே ரீசெட் பண்ணி விட்டுரும். மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளி விட்டுரும். பழைய உயிர்கள் அழிஞ்சாலும் புது உயிர்கள் வாழ்கிறதுக்கான ஒரு வழியை அது வகுத்து கொடுக்குது. அண்ட் இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த உயிர்களும் அதுக்கேற்ற மாதிரி தங்களையே அடாப்ட் பண்ணிக்குது. இதை பைரோஃபைலுன்னு சொல்லுவாங்க. சில மரங்களும் உயிரினங்களும் அந்த காட்டுத்தீக்கு ஏற்றாற் போலவே தங்களை வடிவமைச்சிருக்காங்க. லாங் போல் பைன்ஸ், மிக உயரமான நீண்டு வளரக்கூடிய இந்த பைன் மரங்கள் வழக்கமாக அதோடைய விதைகளை இந்த மாதிரி குட்டி குட்டி கூடுகளை அடைச்சி தான் கீழே போடும். ஆனால் அந்த காட்டுத்தீ அதிகமாக நடக்கிற இடங்களில் லாங் போல் பைன்ஸ் அதோடைய விதைகளை காலாதி காலத்துக்கும் அதோடைய கிளைகள்லேயே ஒட்ட வச்சிருக்குமா. இதுக்கு ஒரு விதமான அது பசையை தான் யூஸ் பண்ணுது. அந்த விதைகள் பத்து இருபது வருஷம் ஆனாலும் அதே இடத்துல தான் இருக்குமாங்க. அப்புறம் எப்படா இது மற்ற இடங்களுக்கு இனப்பெருக்கமாகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, வெல், அது காரணம் காட்டுத்தீ. அதிக டெம்பரேச்சர் கொண்ட ஒரு காட்டுத்தீ இந்த ஏரியாவை கடந்து போகும்போது இந்த பைன் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பசை உருகி இந்த விதை கீழே விழும். அந்த காட்டுத்தீ காடையை அழிச்சு போகிற அந்த சமயத்தில் புது உயிர்களாக வளர்றதுக்கு இந்த விதைகள் உதவியாக இருக்கும். ஸோ எதிர்காலத்தில் காட்டுத்தீ ஏற்பட்டு இந்த பைன் மரங்கள் எல்லாமே அழியிற கட்டம் வந்தாலும் அதோடைய விதைகள் திரும்ப புது உயிர்களை உருவாகிறதுக்கு காரணமாக அமைவாங்க. ஸோ நெருப்பை வச்சே அதோடைய இனப்பெருக்கத்தை பிளான் பண்ணியிருக்கு இந்த மரம். இதே மாதிரி விஸ்பரிங் பெல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சில செடிகள் ஒரு காட்டுத்தீ நடந்த ரெண்டாவது மூன்றாவது நாள்லேயே அந்த எரிந்த இடத்துல எரிந்த நிலத்திலேயே பூத்து குலுங்க ஆரம்பிக்குமாங்க. இது அடுத்து வரப்போகிற மழையிலிருந்து அந்த மணல் அரிக்கப்படுறதை தடுக்கிறதுமே தாண்டி புது நியூட்ரியன்ஸை அந்த மலர்கள் மூலியமாக பல இடங்களுக்கு பரப்புற வேலையுமே பண்ணுமா. இந்த வகையிலேயே பல வித்தியாசமான செடிகள் இருக்கு. ஃபயர்வுட் லிலியாக்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த எரிந்த சாம்பலான ஒரு இடத்துல பூக்கக்கூடிய பூக்கள். ஃபயர் பீட்டில்ஸ், காட்டுத்தீ உருவான அந்த இடத்துல எரிந்த சாம்பலான ஒரு மரத்துண்டுல தான் இந்த வண்டுகள் தன்னுடைய முட்டைகளை இடுமா. ஏன்னா அந்த வெப்பமும் அந்த கண்டிஷனும் தான் இந்த பீட்டில்ஸோட அந்த முட்டைகள் வளர்றதுக்கு காரணமாமையுமா. ஸோ இந்த மாதிரி காட்டுத்தீயை நம்பியும் காட்டுத்தீயை ஒட்டியுமே பல உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி உயிர்களை ஃபயர் அடாப்டட் ஸ்பீஷிஸ்ன்னு சொல்லுவாங்க, நெருப்பை உற்றுப்போன உயிர்கள். இதே சில இடங்கள்ல ஃபயர் ப்ரொடெக்டட் ஸ்பீஷிஸ் இருக்கு, நெருப்புலேருந்து தன்னை தானே தற்காத்து கொள்ளக்கூடிய உயிர்கள். பேண்ட்ரோசா பைன், ஓக் ட்ரீ மாதிரியான மரங்கள் நெருப்புலேருந்து தன்னை தானே தற்காத்துக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு தண்டை கொண்டு இருக்கும். அதே சமயத்தில் நெருப்பு அந்த தண்டுகளை எரிச்சிச்சுன்னா அந்த தண்டுகளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய புது புது கிளைகள் அந்த மரத்துக்கு உயிர் கொடுக்கும். நான் குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு உயிர்களை தான் சொல்லியிருக்கேன். பட் இதை தாண்டி ஒரு காட்டுக்குள்ளே எத்தனை லட்சக்கணக்கான உயிர்கள் இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாமே நெருப்பு ஒட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இதில் ஒருத்தனா தான் மனிதனும் உள்ள வரான். நாமளும் ஆரம்பத்தில் அது காட்டுத்தீயை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்போ நம்ம வீட்டுக்கு கேஸ் வருது, நெருப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஆரம்ப காலகட்டத்தில் நெருப்புங்கிற ஒரு விஷயம் மனிதனால் கிட்டத்தட்ட தெய்வத்துக்கு இணையாக தான் பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கிடைக்கிறதும் அவ்வளோ அரிது. மனிதன் நெருப்பை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு நெருப்புங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்ததே காட்டுத்தீக்கள் தான். வெறும் பச்சைக்கறி சாப்பிட்டுட்டு இருந்த மனுஷனுக்கு காட்டுத்தீக்கள் மூலியமா வெந்த உணவு கிடைச்சது. அந்த காட்டுத்தீயில இருந்து உருவாக்கப்பட்ட அந்த தணல்களை பாதுகாத்து அவன் தனக்கான நெருப்பையும் உருவாக்க கற்றுக்கிட்டான். மனிதனும் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த காட்டுத்தீக்களை ஒட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தான். We are also fire adapted species. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தீக்களை உருவாக்க கற்றுக்கிட்டோம். இப்போவும் சில இண்டிஜினியஸ் மக்கள், காடுகளை வாழக்கூடிய பழங்குடியினர்கள் அவங்களுக்கு தேவையான இடத்தை உருவாக்குறதுக்கு காட்டு தீக்களை தான் யூஸ் பண்ணுவாங்களாங்க.
அமெரிக்கன் சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்டுத்தீங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு விஷயம் தான். அங்கே இருக்க பழங்குடியினர்கள் அவங்களுடைய இடத்த எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோல்டான காட்டுத்தீ நெருப்பு உருவாக்குவாங்க. அவங்களால நினச்சா அந்த காட்டுத்தீயை அழிக்க முடியும். பெருசாக இல்லாமல் குட்டியாக ஒரு காட்டுத்தீயை உருவாக்கி அந்த இடத்துல தான் அவங்களுக்கான வாழ்க்கை முறையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நேற்று இல்லாமல் கோடிக்கணக்கான வருஷங்கள் காடுகளோட சுழற்சி முறையை பாதுகாக்கிற வேலைகளை தான் இந்த காட்டுத்தீகள் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தா எல்லா காட்டுத்தீயுமே நல்லதான்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், ஆரம்ப காலகட்டத்தில் மனிதன் கை வைக்காத அந்த சமயத்தில் தான் காட்டுத்தீகள் இயற்கையாக உருவாக்கப்பட்டது. ஆனால் கணக்கெடுப்பின்படி இப்போ உருவாக்கப்படுற நைன்டி பர்சன்டேஜ் காட்டுத்தீக்கள் மனிதனால் உருவாக்கப்படுது. இந்த காட்டுத்தீக்களால் மனித இனத்துக்கும் பெரிய ஆபத்து ஏற்பட தான் செய்யுது. காடுகளை ஒட்டி பல மனிதர்கள் இப்போதைக்கு அவங்களுடைய வாழ்வியலை தொடங்கியிருப்பாங்க. சின்னதாக ஏற்படுற அந்த பொறி மூலியமாக காட்டுத்தீக்கள் பரவுறது காரணத்தினால மனிதன் இருக்க அந்த இடத்துக்கு அந்த தீ வரும்போது அது மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திட்டு போயிடும். சுயநலத்துக்காகவோ இல்லை தெரியாதனமாக உருவாக்கக்கூடிய அந்த காட்டுத்தீக்கள் மிக ஆபத்தானவை. பட் இதை விட ஆபத்தானது இயற்கை காட்டுத்தீக்களை தடுக்கிறது. நேச்சுரலாக சில காட்டுத்தீக்கள் உருவாகும்ல, அதை மனிதன் உள்ளே இறங்கி தடுக்கவே கூடாது. அப்படி அவன் அடக்கி அடக்கி அந்த காட்டுத்தீக்களை தடுத்துட்டே இருந்தானா ஒரு கட்டத்தில் அது மிக பெருசாக வெடிச்சு சிதறும். சின்னதாக முடிய வேண்டிய ஒரு விஷயத்தை மிகப்பெரிய இயற்கை பேரிடராக கொண்டு போய் நிறுத்திடுவான். இந்த மாதிரி தான் நைன்டீன் ஹண்ட்ரட்ஸில் ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ அழிவுங்கிறது நடந்தது. அது என்ன மாதிரி ஆச்சு, அதுக்கு மனிதன் எப்படி சம்மந்தப்பட்டான், தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.